ஜல்லிக்கட்டு போட்டிக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் 90% பணிகள் நிறைவு பெற்றுள்ளது. இதுகுறித்தான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மதிவாணன் நேரலையில் வழங்க கேட்கலாம். வணக்கம் மதிவாணன், இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் என்னென்ன ஏற்பாடுகள் அங்கு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது, இது குறித்தான விவரங்களை பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம் பிரபாவதி. அண்ணாச்சி வேட்டி கட்டிய ஆம்பளையா நீங்க, யாராச்சும் ரோசம் இருந்தா மாட்டுப்பட்டம் வாங்க என்ற பாடல் வரிகள் கேட்பதற்கு இன்னும் 2 தினங்களே இருந்து கொண்டிருக்கிறது. ஆம், தமிழர்களுடைய வீர விளையாட்டு மற்றும் பாரம்பரியம், கலாச்சாரம் உள்ளிட்டவைகளை அடக்கக்கூடிய விளையாட்டு தான் இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டு. இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டு என்பது ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள் கொண்டாடப்படுகிறது. அதனுடைய அடிப்படையில் நாம் பார்த்தோமானால் தை முதல் நாள் மதுரை மாவட்டத்தில் அவனியாபுரத்தில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகள் என்பது நடைபெற்று வருகிறது. அதே சமயம் 15ஆம் தேதியை பொறுத்தவரையில் மதுரை பாலமேடு பகுதியிலும், அதே சமயம் 16ஆம் தேதியை பொறுத்தவரையில் மதுரை அலங்காநல்லூர் பகுதியில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதற்கான தற்சமயம் முன்னேற்பாடுகள், தற்சமயம் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் எடுத்திருக்கிறது. தற்சமயம் நாம் பார்க்கக்கூடிய காட்சிகளை பார்த்தோமானால் மிக சரியாக வாடிவாசல் என்று சொல்லப்படுகிறது. இந்த வாடிவாசலுடைய பெயர் தண்டவாள வாடிவாசல் என்று சொல்லப்படுகிறது. இங்கே இருந்துதான் காளைகள் அனைத்தும் சீறி பாய்ந்து வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்க முடியும். பொதுவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட 2 மைல் தூரத்திற்கு தொடர்ந்து காளைகள் நிறுத்தப்பட்டு இதன் வழியாக வந்து சேரும். இந்த வாடிவாசலில் வந்தவுடன் காளைகளுடைய அந்த மூக்கணாங்கயிறு என்று சொல்லக்கூடிய கயிறை அறுக்கப்பட்டு தற்சமயம் ஜல்லிக்கட்டு வீரர்கள் களம் காண்பதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கும். அதே போல தற்சமயம் இந்த இடத்தை நாம் பார்த்தோமானால் ஜல்லிக்கட்டு வீரர்கள் அனைவரும் ஒன்றோடு ஒன்றோடு இணைந்து அந்த துள்ளி குதித்து வரக்கூடிய காளைகளை கட்டிப்பிடித்து மடக்குவதற்கு பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்வார்கள். அதே போன்ற ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு பொறுத்தவரையில் ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு விதிமுறைகள் என்பது இருந்திருக்கும். அதனுடைய அடிப்படையில் நாம் இந்த முறை பார்த்தோமானால் வீரர்களை பொறுத்தவரையில் எந்த விதத்திலும் மது உள்ளிட்ட போதை வஸ்து பொருட்களை பயன்படுத்தியிருந்தால் நிச்சயமாக அவர்கள் களம் காண்பதற்கு அனுமதி என்பது அளிக்கப்படாது. அதே சமயம் அவர்களுக்கு காயங்களின் சுவடுகள் என்பது எந்த விதத்திலும் இருக்கக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு விதிமுறைகள் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல காளைகளுக்கும் நிச்சயமாக 4 வயது என்பது நிரம்பி இருக்க வேண்டும், 4 பற்கள் என்பது முளைத்திருக்க வேண்டும், கொம்பு என்பது எந்த விதத்திலும் கூர்மையாக இருந்துவிடக்கூடாது உள்ளிட்ட விதிமுறைகள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதே சமயம் கடந்த 2-3 நாட்களுக்கு முன்பாக மாநகர மன்னிக்கவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக விதிமுறைகள் என்பது இருந்ததனுடைய அடிப்படையில் காளைகளுக்கான முன்பதிவு மற்றும் அதே சமயம் மாடுபிடி வீரர்களுக்கான முன்பதிவு என்பது வலைதளத்தின் மூலமாக தொடங்கி இருந்தது. அதனுடைய அடிப்படையில் மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட 2026 காளைகள் பங்கு பெறுவதற்கான வலைதள முன்பதிவு என்பது நிறைவு பெற்றிருக்கிறது. அதே போல மாடுபிடி வீரர்களை பார்த்தோமானால் அவனியாபுரத்தில் பங்கு பெற விருப்பம் என கூறி 1076 காளை மாடுபிடி வீரர்கள் களத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய இறுதி வடிவ படிவம் என்பது இன்னும் ஓரிரு நாட்களில் வந்துவிடும். யார் யார் இந்த போட்டியில் பங்கு பெறுகிறார்கள், எத்தனை சதவீத பேர் பங்கு பெறுகிறார்கள் போன்ற பல்வேறு நிபந்தனைகள் இன்னும் 2 நாட்களில் வந்துவிடும். அதே சமயம் ஒவ்வொரு சுற்றுக்கும் 30 பேர் அனுமதிக்கப்படுவார்கள். உத்தரவுகளின் அடிப்படையில், அடிப்படை விதிகளின் அடிப்படையில் யார் அந்த விதி அடிப்படைகளை பயன்படுத்தி விளையாடுகிறார்களோ அவர்களுக்கு அடுத்தடுத்த சுற்றுகள் என்பது வழங்கப்படும். அதே போல ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு பரிசுகள் என்பது ஜல்லிக்கட்டு என்று சொன்னாலே இருந்திருக்கும். அதனுடைய அடிப்படையில் இந்த முறையும் அவனியாபுரத்தில் கார் என்பது சிறந்த மாடுபிடி வீரருக்கும் அதே போல சிறந்து விளையாடக்கூடிய அந்த காளைக்கும் கார் என்பது பரிசாக வழங்கப்படுகிறது. அடுத்தடுத்து பல்வேறு பரிசு பொருட்கள் என்பது வழங்கப்படுகிறது. இந்த அவனியாபுரத்தை ஜல்லிக்கட்டை பொறுத்தவரையில் மாநகராட்சி நிர்வாகம் கையில் எடுத்திருக்கிறது. மாநகராட்சி நிர்வாகம் பல்வேறு ஏற்பாடுகளை தொடர்ந்து செய்து வருகிறது. தற்சமயம் இந்த பகுதி என்பது அவனியாபுரத்தில் நகர் பகுதி என்று சொல்லப்படுகிறது. இங்கே 2 நாட்களில் போக்குவரத்து என்பது தடை செய்யப்படும். இருப்பினும் கூட போக்குவரத்தில் எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் இந்த ஜல்லிக்கட்டு போட்டி என்பது நடைபெறும் என்று தெரிய வருகிறது. அதே போல ஜல்லிக்கட்டு காளையர்களுடைய மாடுபிடி வீரர்களை பொறுத்தவரையில் முக்கிய வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், தாங்களுக்கு சீருடை என்பது வழங்கப்படுகிறது. அதே சமயம் ஒவ்வொரு ஆண்டும் காயங்கள் ஏற்படுகிற பட்சத்தில் எங்களுக்கு அரசின் சார்பாக வேறு ஒன்றும் செய்வது கிடையாது. உயிர் பலி ஏற்படுகிற பட்சத்தில் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு வேலை என்பது தர வேண்டும் என்பது அவர்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அதே போல இந்த வலைதளத்தின் மூலமாக முன்பதிவு என்பது செய்யப்பட்டு இருப்பினும் கூட டோக்கன் என்பது தவறான முறையில் விநியோகிக்கப்படுகிறது. தொடர்ந்து முன்பதிவு செய்யக்கூடிய அந்த காளைகளுக்கு மட்டுமே டோக்கன் என்பது வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை ஜல்லிக்கட்டு வீரர்கள் வைத்திருக்கிறார்கள். அதே போல அவனியாபுரம் மற்றும் பாலமேடு, அலங்காநல்லூர் போன்ற பகுதிகளில் இந்த ஜல்லிக்கட்டிற்கான முன்னேற்பாடு பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த வாடிவாசல் பணி அமைக்கும் பணியில் தொடர்ந்து பல ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் இந்த நண்பரிடம் சில கேள்விகள் முன்வைப்போம். இந்த வாடிவாசல் என்பது எதற்காக அமைக்கப்படுகிறது? இந்த கட்டைகளினுடைய பெயர் என்ன? இந்த வாடிவாசல் அமைக்கப்படுவதற்கான காரணம் என்ன?
அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு பாரம்பரியமான அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு வந்து திரு மந்தியம்மன் கோயிலிருந்து சாமி கும்பிட்டு நாங்கள் வந்து அதுக்காக வந்து விவசாயம் நல்லா வளையணும், நல்லா நல்லா செழிப்புமா இருக்கணுக்கா, மழை தண்ணி பெஞ்சு நல்லா செழிப்பு பண்ணுறக்கா இந்த ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு முதல்ல கணக்கு பிள்ளை நாங்கள் நடத்தினோம். ஒரு நாள் கழித்து வந்து இடம் சுருகாக இருக்கனால இந்த பகுதியில் வந்து இப்போ நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த வாடி வாசல் எப்படின்னா தென்னை மரத்தில் வந்து எல்லா இடத்துலையும் சிமெண்ட் சாலைகள் இருக்கும். நாங்கள் தென்னை மரத்தில் வச்சு கட்டி மாடுகளுக்கு கொம்புகள் எதுவும் சேதமாகாமல் எந்த இதுக்கு பாதிப்பு வராமல் தென்னை மரத்தை குத்தினாலும் மாடு கொண்டு ஆகாது, கொம்புக்கு ஒன்றும் சேதாரம் ஆகாமல் இந்த மாதிரி நாங்கள் வந்து வாழையடி வாழையாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சுமார் ஒரு 8 தலைமுறையாக நாங்கள் வந்து இந்த இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது பாரம்பரியமாக நடத்திக்கிட்டு இருக்கு. கவர்மெண்ட் ஜல்லிக்கட்டு.
தமிழர்களுடைய பாரம்பரியம், வீரம், கலாச்சாரம் உள்ளிட்டவைகளை அடக்கக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டு ஒரு முறை தடை வேண்டும் என்று கோரியிருந்த பட்சத்தில் பொதுமக்கள் மட்டுமல்லாது மாணவ மாணவிகள் அனைவரும் வெகுண்டெழுந்து பல்வேறு போராட்டங்களை நடத்தியதனுடைய அடிப்படையில் அந்த போராட்டத்தை உலகமே உற்று பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தது. அதனுடைய அடிப்படையில் தான் தற்சமயம் தங்கு தடையின்றி இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்னும் 2 நாட்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த கிராம பகுதியில் முழுவதும் உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் இருந்து கொண்டிருக்கின்றனர். அதே போல காளைகளும் மாடுபிடி வீரர்களும் மிகுந்த தயார் நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றனர். பிரபாவதி,
தகவல்களுக்கு நன்றி மதிவாணன்.